நமோ வாராகி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளிலே இறைவனுடைய ஆற்றலை வேண்டி நாம் ஆற்றக்கூடிய கடமைகள், எவ்வாறு வணங்குதல் வேண்டும், விநாயகர் என்பவர் யார் என்பதை பற்றின ஒரு சிறு தொகுப்பினை இந்த நன்னாளிலே உலகத்தில் உள்ள அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாள் அன்று விநாயகரின் பெருமைகளை உரைக்க கடமைப்பட்டுள்ளோம். விநாயகர், கணபதி, கஜமுகன் இப்படி பல நாமங்களால் வணங்கப்படுகின்ற இந்து மார்க்கத்திலே முழு முதற் கடவுளாக, முழு முதற் சாட்சியாக நாம் எந்த கடமைகளை ஆற்ற வேண்டிய ஆயினும் முதலில் விநாயகர் பெருமானை வணங்கிய பிறகே நாம் லௌகிக தேவைகளாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்திற்குரிய தேடலாக இருந்தாலும் சரி, அவர் அருளின்றி எதுவும் இல்லை என்கின்ற தாற்பயத்தில் தான் நம்முடைய மார்க்கம் சென்று கொண்டிருக்கின்றது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த விநாயகருடைய சதுர்த்தி என்பது மனித குலத்திற்கு இன்னல்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஞான நிலை அடைவதற்கும் ஒரு நன்னாளாக கருதி நாம் இந்த விநாயகர் சதுர்த்தியினை வணங்கிக் கொண்டு வந்திருக்கின்றோம். முதலில் விநாயகர் பெருமான் என்பவர் யார்? அன்னை பார்வதியாகப்பட்டவள் சதியினுடைய ரூபத்தை தொடர்ந்து மீண்டும் இந்த பூலோகத்தில் பார்வதி என்கின்ற நாமத்தோடு ஜனிக்க பெற்று சிவபெருமானை சென்று அடைகின்றார். அவர் மானிட ரூபத்தில் ஜனித்த பிறகு, சிவபெருமானை அடைந்த பிறகு அவளுக்குள்ளே தாய்மை உணர்வு என்பது மேலோங்கி நிற்கின்றது. இந்த காலகட்டத்தில் தான் சிவனுடைய அதீத சக்தியாகப்பட்டது தன் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்டு 6 பிழம்புகளாக மாறி பொய்கை நதியிலே அது தேக்கப்பட்டு கார்த்திகை பெண்களால் ஈன்றெடுக்கப்பட்டு சுப்பிரமணியன் என்கின்ற ஒரு அவதாரம் ஏற்படுகின்றது.
இதை கேள்வியுற்று பார்வதி மிகவும் சந்தோஷம் அடைகின்றார். நம்முடைய தாய்மை உணர்வுக்காக ஈசனால் நமக்கு ஒரு குழந்தை அளிக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு சந்தோஷத்தில் அக்குழந்தைகளை தேடி வனத்திற்கு செல்கின்றார். கார்த்திகை பெண்கள் வசிக்கின்ற இடமானது மிகவும் அபூர்வமான விந்தைகள் பொருந்திய ஒரு லோகமாக அன்றைய காலகட்டத்தில் கருதப்பட்டது. அன்னையாகப்பட்டவர் அங்கே செல்லும் பொழுது 6 வடிவங்களிலே சுப்பிரமணியர் முருகப்பெருமான் விட்டிருக்கின்றார். இது நம்முடைய குழந்தைதான் என்று அவர் உரிமை கொண்டாடுகின்ற பட்சத்தில் ஈசன் அங்கே தோன்றி, அதற்கான கால நேரம் இதுவல்ல, இந்த அவதாரத்தினுடைய நோக்கம் யாகப்பட்டது ஒரு அசுரனை அழிப்பதற்காகவே. காலம் வரும்பொழுது இமயமலை வந்து சேர்வார், ஈசனிடத்திலே வந்து சேர்வார், அப்பொழுதும் தாய்மைக்கான உணர்வை அடைவாய் என்று சொல்லி உமையவளை அழைத்துக் கொண்டு தான் இருக்கும் இடமான கைலாயத்திற்கு செல்கின்றார். இருந்தாலும் அன்னைக்கு மனதிலே இந்த குறை வாட்டி வதைத்துக் கொண்டே இருக்கின்றது. தனக்கென்று கொஞ்சம் விளையாட ஒரு குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் அவள் மனதில் வாட்டிக் கொண்டே இருக்கின்றது. இந்த காலகட்டத்திலே தான் தனிமையில் தபம் செய்ய வேண்டி அமர நினைக்கின்றார். இதற்காக நந்தீச பகவானை காவலுக்கு அமர்த்துகின்றார்கள். அந்த நேரத்திலே சிவபெருமான் வருகின்றார். நந்தீசன் சிவபெருமானுக்கு வழிவிட்டு விலகி நிற்கின்ற பட்சத்தில் உள்ளே சிவபெருமான் செல்கின்றார். பார்வதி அதை பார்த்து திகைப்புற்று, நான் நந்தி பகவானை நந்தீசனை காவலுக்கு வைத்து விட்டு சென்றேன், நீங்கள் எவ்வாறு உள்ளே வந்தீர்கள் என்று கேட்கின்ற பொழுது, நந்தி எனக்கு சேவக புரிவோன், அவனால் என்னை எவ்வாறு தடுத்துவிட முடியும் என்று ஈசன் உரைக்கின்றார். அந்த சடத்திலே மீண்டும் பார்வதியுடைய மனதிலே நமக்கென்று ஒரு குழந்தை ஒன்று இருந்தால் தாயின் சொல்லை மீறாமல் நிச்சயமாக தாய்க்காக எதையும் செய்திடும் என்ற ஏக்கத்தில் இருக்கின்றார். அந்த ஏக்கத்திலேயே அவள் நீராடச் செல்கின்ற பொழுது தன் சரீரத்திலே அவள் பூசிய அந்த மஞ்சளை தன் கற்பனை எவ்வாறெல்லாம் ஒரு குழந்தை இருந்தால் தான் சந்தோஷப்படுவாரோ அதை மனதிலே நிறுத்தி அந்த மஞ்சளை சிறிது சிறிதாக ஒரு அழகிய வடிவம் கொண்டு சித்திரம் கொண்ட ஒரு அழகிய ஆண் மகனை அவர் உருவாக்குகின்றார்.
அன்னையின் கண் பார்வைப்பட்டாலே அனைத்து ஜீவராசிகளும் உயிர் தெழுகின்ற பொழுது அன்னையின் கரத்தால் பிடிக்கப்பட்ட அந்த மஞ்சளாகப்பட்டது உருவெற்று அழகிய வடிவத்தோடு 1000 சூரியனை கொண்ட பிரகாசத்தோடு ஒளி வெள்ளத்தில் விநாயகர் பெருமான் தோன்றுகின்றார். பார்வதி மிகவும் மகிழ்ச்சியுற்று அவருக்கு எல்லா விதமான கலைகளையும் அஸ்திர சஸ்திரங்களையும் தன்னுடைய சக்தியின் பால் கற்காமலேயே இந்த போதனைகளை அளித்து, நான் சென்று நீராடவிருக்கின்றேன் தண்ணியில், நீ எமக்கு காவலாக இரு என்று பணித்து விட்டு செல்கின்றார். சிவபெருமான் பார்வதியை காண வருகின்றார். விநாயகர் பெருமான் அவரை உள்ளே அனுமதியாமல் தடுக்கின்ற பட்சத்தில் அனைத்து பூத கணங்களும் சிவகணங்களும் விஷ்ணு, பிரம்மா மற்றும் இந்திரன் போன்றோரும் அப்பாலகனிடத்தில் உரைக்கின்ற பட்சத்தில் அப்பாலகனுக்கோ அன்னை பார்வதியை தவிர இவ்வுலகத்தில் வேறு ஒன்றும் அறியாது. ஆகவே அனைவரையும் தடுக்கின்றார். இறுதியில் சிவபெருமான் கோபம் ஒன்று தன்னுடைய சூல ஆயுதத்தால் அவருடைய தலையை கொய்தி தன் நெற்றிக்கண் கடலால் அத்தலையினை கொய்து விடுகின்றார். இவைகளெல்லாம் நாம் ஏற்கனவே பல புராணங்கள் மூலமாக அறிய பெற்றிருப்போம். நாம் இந்த இடத்திலே சொல்லவிருக்கின்ற ஒரு புராதன உண்மை கதை யாதெனில், இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு முன்னால் கஜா அசுரன் என்று ஒரு அசுரன் உண்டு. அவன் மிகவும் தபஸ்வி, சிவனின் மீது அளவற்ற பற்று கொண்டவன். தன்னிடத்திலே சிவன் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலுடன் இருப்பவன். அப்பேற்பட்ட ஒரு கஜாசுரன் காட்டிலே வனத்திலே தவம் இருந்து அந்த தவத்தின் பால் சிவனும் சந்தோஷமுற்று வந்து உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றார். எனக்கு வரம் ஒன்றும் தேவையில்லை, நீரே எனக்கு வேண்டும், என்னிடத்தில் எப்பொழுதும் இருந்துட வேண்டும் என்கின்ற வரத்தினை கேட்கின்றார். என்னுடைய வயிற்றிலே நீ அமர்ந்திருக்க வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே கேட்கின்ற பொழுது அவனுடைய தவத்தினை வச்சு சிவனும் அதற்கு ஆமோதித்து வரத்தினை அளித்து விடுகின்றார். அந்த க்ஷணம் முதல் சிவபெருமான் அந்த கஜாசுரனுடைய சரீரத்திலே வயிறு பாகத்திலே அமர்ந்து ஐக்கியமாக்கி விடுகின்றார். விஷ்ணு மற்றும் அனைத்து தேவர்களும் இது இப்படியே சென்றால் நிச்சயமாக ஆக்கல், அழித்தல், படைத்தல் என்கின்ற மூன்று நிலைகளிலிருந்து இந்த புவி மாற்றம் ஏற்படும் என்கின்ற காரணத்தினாலே அவர்கள் அனைவரும் சென்று அந்த கஜாசுரனிடத்திலேயே முறையிடுகிறார்கள்.
நீ பக்தியின்பால் ஈசனை உன்னில் ஐக்கியம் செய்து விட்டாய். ஆனால் சிறிது யோசித்து பார், இந்த புவி, இந்த பிரபஞ்சம் ஈசன் இல்லாமல் எவ்வாறு செயல்படுத்துதல் முடியும் என்கின்ற ஒரு உண்மையை உரைக்கின்ற பட்சத்திலே மானசீகமாக அவனும் தன்னுடைய ஈசனிடத்திலே அந்த கேள்வியை கேட்கின்றான். அவரும் அதற்கு ஆமாம் என்று சொல்கின்ற பட்சத்தில் தன் நிலை மறந்து என் பக்திக்கு ஈசனே வந்துவிட்டானே என்று எண்ணி அந்த க்ஷணமே ஈசன் தன் சரீரத்தை விட்டு வெளிவரபடி அவனை அதற்கு அவரிடத்திலே உரைக்கின்றார். ஈசனும் வெளிவருகின்றார். கஜாசுரனுடைய பக்தியை மெச்சி ஈசன் உமக்கு ஏதேனும் வரம் ஏதாவது வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வியை வினவுகின்றார். உடனே கஜாசுரனும், நான் எப்பொழுதும் உங்களிடத்திலே இருக்க வேண்டும், உங்கள் அன்புக்கு பாத்திரமானவனாக இருந்துதல் வேண்டும், இந்த புவி உள்ள வரை நான் தங்கள் அருகாமையிலேயே இருக்க வேண்டும், இதுதான் என்னுடைய ஒரே ஆசை என்றார். தன்னுடைய ஆசையை சொல்கின்றார். காலம் வரும்பொழுது உன்னுடைய ஆசை நிச்சயமாக நிறைவேறும் என்ற வாக்கினை அளித்து சிவபெருமான் அந்த இடத்தை விட்டு விடைபெறுகின்றார். இது ஒரு புறம் இருக்க, எப்பொழுதும் நமது புராணத்தை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களேயானால் ஒரு காரணத்திற்கு ஒரு காரியம் நடந்திருக்கும், அந்த காரணத்திற்காகவே அந்த காரியம் ஏற்பட்டிருக்கும். அதனாலேயே இந்த புவி இன்றும் சமநிலை கொண்டு இருக்கின்றது என்கின்ற உண்மையை நாம் அறிந்தல் முடியும். அப்படி இங்கே அளித்த அந்த வரத்திற்கு ஏற்றால் கூட பார்வதியுடைய ஆசையின்பால் ஒரு குழந்தையை உருவாக்குகின்றார். ஆனால் அது வெறும் தாயினுடைய ஸ்பரிசத்தால் மட்டும் ஏற்பட்டதனால் தந்தையினுடைய அந்த ஜீவன் என்று சொல்லக்கூடிய ஜீவ ஜோதி பெற்ற குழந்தையாக இல்லை. ஆதலாலே அந்த குழந்தைக்கு ஞானம் இல்லாமல் மூர்க்கத்தனத்தோடு எதிரே இருப்பவர் யார் என்று கூட அறிந்திட இயலாது சண்டையிடுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. இந்த தலையை கொய்த விநாயகனுடைய தலையை கொய்த பிறகு அம்மா என்று அலறல் கேட்டு பார்வதி வெளியே வருகின்றார். பார்த்தால் விநாயகர் சரிந்து மடிந்து கிடக்கின்றான். இதை கண்டு கோபமுற்று நான் இந்த பிரபஞ்சத்தையே அழித்து விடுகிறேன் பார் என்று மிகவும் கோபமுற்று அவர் காளி ரூபத்தை எடுக்கிற முற்படுகின்ற போது விஷ்ணு மற்றும் பிரம்மா அவரை தடுத்து சற்று பொறுங்கள், இதற்கான உபாயத்தை சிவனிடத்திலேயே கேட்கலாம் என்று சொல்கின்ற பொழுது ஈஸ்வராகப்பட்டவன், நீங்கள் தென் திசையை நோக்கி செல்லுங்கள், முதலில் உங்கள் கண்களில் எந்த ஜீவராசி வருகின்றதோ அதன் தலையை கொய்து வாருங்கள் என்று கட்டளையிடுகின்றார்.
இதை மானசீகமாக தன்னுடைய பக்தனான கஜாசூரனுக்கும் அவர் உணர்த்துகின்றார். கஜாசூரன் முழு கஜ வடிவம், யானை வடிவம் எடுத்து இந்திரனுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வழியே வருகின்ற இந்திரன் யானை படுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அந்த தலையை கொய்து கொண்டு வருகிறார்கள். அதை பிரம்மாவிடத்திலே அழித்து விநாயகர் பெருமானுடைய தலை சிரசை இந்த யானையினுடைய சிரசை வைத்து மீண்டும் விநாயகருக்கு கஜமுகத்தோடு உயிரினை அளிக்கின்றார்கள். கஜம் என்பது ஞானத்தின் ஒரு வடிவம். அதாவது ஞாபக சக்தி என்று சொல்லக்கூடியது இருக்கின்ற விலங்கினங்களுக்கே கஜத்திற்கு மட்டும்தான் உண்டு என்பது ஒரு உண்மை. அப்படி எந்த ஞானத்தை பெறாமல் வீழ்ச்சி அடையப்பட்டாரோ அது பல மடங்கு ஞான பெருக்கோடு கஜரூபத்தோடு விநாயகர் பெருமானை அளிக்கின்ற பட்சத்தில் அவர் ஞானத்தின் மறு உருவாகவே மாறிவிடுகின்றார். அப்படி ஞான சக்தியினுடைய ஒரு ரூபம்தான் விநாயகர் பெருமான். இருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் ஒரு யானை முகத்தோடும் தொந்தி வயிறோடும் ஒரு வித்தியாசமான தோற்றம் இருக்கின்ற காரணத்தினால் இவருக்கு எங்கே அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடுமோ என்கின்ற அச்சம் பார்வதியினுடைய மனதில் இருக்கின்றது. அந்த அச்சத்தினை போக்கும் வகையில் ஒவ்வொரு தேவர்களும் மூர்த்திகளும் அவருக்கு எல்லா விதமான வரங்களையும் அளித்து, அளிப்பது மட்டுமல்லாது இனி இந்த பிரபஞ்சத்தில் யாதொரு காரியம் செய்வதாயினும் உம்மை வணங்கிய பிறகே அது விக்னங்கள் இல்லாமல் தடைகள் இல்லாமல் நிறைவேற்றப்படும் என்கின்ற ஒரு சத்திய வாக்கினையும் வரமாக அளிக்கின்றார்கள். அந்த நாள் முதல் தான் நாம் எந்த ஒரு காரியத்தை ஆற்றுவதாக இருந்தாலும் முதலில் விநாயகர் பெருமானை வணங்கிய பிறகே மற்ற காரியங்களை நாம் செய்ய முற்படுகின்றோம். இந்த நிகழ்வுகள் நடந்தவையை தான் நாம் சதுர்த்தசி திதி என்று சொல்கின்றோம். அதையே விநாயகர் பெருமானை இந்த பூமிக்கு தேவர்களாலும் மும்மூர்த்திகளாலும் சக்தி சுரூபமாக முழு முதல் கடவுளாக முழு முதல் சாட்சியாக மானிட இனத்தை காப்பதற்காகவும் அஞ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை அடைவதற்காகவும் அகங்காரம், ஆணவம், கர்வம் இவைகள் இருந்தால் அது இறைவனாக இருந்தாலும் அழிக்கப்படும் என்கின்ற உண்மையை உணர்த்துவதாகவும் சொல்லக்கூடிய ஒரு நன்னாள் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி.
நாம் என்ன பண்றோம்? இந்த நன்னாள்ல ஒரு விநாயகரை வாங்கி வீட்டை வச்சு பூஜித்து ஒரு 3 நாட்கள் கழித்து அதை கொண்டு சென்று தண்ணீரில் கரைத்து விடுகின்றோம். இதற்கான தாற்பயம் என்னவென்று யாரும் அறிவதும் இல்லை, உணர்வதும் இல்லை, அறிய முற்படுவதும் இல்லை. இது ஏதோ நினைவூட்டலாக மட்டும் அல்ல, ஏதோ ஒரு நிகழ்வு புராண காலத்தில் நடந்தது, அந்த நினைவாக நாம் இப்போது செய்கின்றோம் என்பது உண்மை அல்ல. இதற்கு பின்னால் அறிவியல் ரீதியாகவும் பல தத்துவங்கள் உண்டு, ஆன்மீக ரீதியாகவும் பல செய்திகள் உண்டு. அறிவியல் ரீதியாக பார்த்தோமேயானால் நாம் மண்ணினால் செய்த, அதாவது கோடை காலம் முடிந்து ஏரிகளெல்லாம் சிறிது தண்ணீரும் தண்ணீரும் இல்லாமல் போது கிடைக்கின்ற அந்த வண்டல் மண், அதாவது தண்ணீர் நீர்நிலையினுடைய மிச்சம், அந்த நீர் எப்படி ஒரு நீரை நீங்கள் தேக்கி வைக்கும், கடல் நீரை தேக்கி வைக்கின்ற பொழுது அது உப்பாக மாறி நம் உணவிற்கு ஒரு சுவை சேர்க்கின்றதோ, அந்த உப்பு நம் வாழ்க்கையில் எவ்வாறு ஒரு உன்னதமான அமிர்தம் போன்ற ஒரு நிலையை நமக்கு தந்து நம்முடைய உணவுகளை சுவை மிகுந்ததாக மாற்றுகின்றதோ, இது கடல் நீர் தான். அதே போல மழை நீரினுடைய தேக்கம் தான் ஏரிகள், குளங்கள், குட்டைகள். இந்த மழை நீர், சுத்தமான மழை நீர் தேங்கி அந்த மழை நீரினால் சூரியனும் அதோடு கலந்து அந்த வெப்பம் பட்டு நீரெல்லாம் ஆவியாகவோ அல்லது நமக்கு தேவையானதாகவோ மாறிய பிறகு அந்த கீழே இருக்கின்ற வண்டல் மண்ணாகப்பட்டது இந்த நீரினுடைய தாக்கமும் சூரிய பகவானுடைய தாக்கமும் கிடைக்கப்பெற்று அந்த மண்ணிற்கு ஒரு மிகச்சிறந்த மகத்துவம் மிகுந்த ஒரு மருத்துவ குணத்தோடு வருகின்றதுதான் இந்த களிமண் என்பது. அப்ப அந்த மண்ணுக்கு ஏற்கனவே ஒரு மகத்துவம் உண்டு. ஏனென்றால் அது தண்ணீரிலேயே பல நாட்கள் இருப்பது மட்டுமல்லாமல் சூரியனுடைய காந்த சக்தியும் அது உள்வாங்கி இருக்கின்றது. அப்படி அதற்கு ஒரு ஆகர்ஷ சக்தி இயற்கையாகவே உண்டு. அதாவது இந்த புவியில் இருக்கக்கூடிய கிருமிகள், துஷ்டத்தனமான காற்றுக்கள், இவைகள் எல்லாம் உள்வாங்கக்கூடிய தன்மை அந்த மண்ணுக்கு ஏற்படுகின்றது இயற்கையாகவே. அப்படி அந்த காலம் முடிந்த பிறகு அடுத்த ஒரு காலம் வரும், புரட்டாசி, ஐப்பசி, அதன் பிறகு கார்த்திகை, மார்கழி என்று. இந்த விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறையில் சதுர்த்தசி என்று நாம் கொண்டாடுகின்றோம். இது நிறைவு பெற்ற பிறகுதான் புரட்டாசி என்று சொல்லக்கூடிய ஒரு மாதம். இந்த புரட்டாசி மாதத்தை நம்முடைய முன்னோர்கள் ஒரு பீடை மாதமாக கருதுவார்கள். அதாவது மனிதனுக்கு அச்சுறுத்தக்கூடிய கிருமிகள், கண்ணுக்கு புலப்படாத ஜீவராசிகள் இவைகளுக்கெல்லாம் அந்த மாதத்திலே ஒரு மிகப்பெரிய பலம் உண்டு. அதாவது சுலபமாக ஒரு மனிதனை நோய் தாக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் என்பது. அதிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் நாம் மாமிசம் உண்ண வேண்டாம் என்றும், பல ஆலயங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்றும், பெருமாளை வணங்கிட வேண்டும் என்று நமக்கு சூட்சும ரகசியத்தை உரைத்துவிட்டு சென்றார்கள். அப்ப அதற்கு முன்னால் வருவது இந்த விநாயகர் சதுர்த்தி. அப்ப அந்த களிமண்ணால் செய்த விநாயகரை நாம் வீட்டில் கொண்டு வந்து அதை வைத்து 3 நாட்களோ 5 நாட்களோ 9 நாட்களோ அதை நாம் வீட்டிலேயே வைத்து தினமும் அதை பூஜிக்க வரும் பொழுது ஒரு விதத்தில் நம்முடைய பக்திக்கான விடை அது பிறகு பார்ப்போம். அறிவியலாக பார்த்தோமே ஆனால் அந்த 9 நாட்கள் நமது இல்லத்திலே அந்த விநாயகர் பெருமான் இருக்கின்ற பட்சத்தில் அந்த பூமியிலும் சரி அந்த இல்லத்திலும் சரி கண்ணுக்கு புலப்படாத துஷ்ட காற்றாக இருந்தாலும் சரி, கண்ணுக்கு புலப்படாத ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, அனைத்தும் அந்த மண்ணுக்குள்ளே ஐக்கியம். ஏனால் அந்த மண்ணிற்கு ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை, காந்த சக்தி கொண்ட ஒரு தன்மை உண்டு. அதன் பிறகு நாம் என்ன செய்கின்றோம்? இறுதியாக தீபார்த்தனை காண்பித்து விட்டு அதை கொண்டு சென்று தண்ணீரில் நாம் அதை கரைத்து விடுகின்றோம். ஏன் வீட்டிலே வைத்துக் கொள்ள மாட்டோம் என்கின்றோம்? ஆனால் அது முழுவதுமாக அந்த நுண்ணுயிர் என்று சொல்லக்கூடிய கிருமிகளால் ஈர்க்கப்பட்டிருக்கும். அந்த காற்றில் இருந்த அனைத்து நச்சுத்தன்மையும் அது உறிஞ்சி தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கும், நம்மை காக்கும் பொருட்டு. அப்ப அதை கொண்டு சென்று தண்ணீரில் கலந்து விடுகின்றோம், அது காணாமல் போய்விடுகின்றது. இது அறிவியல் தத்துவமாக நமக்கு உரைக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆன்மீகமாக இதை நாம் பார்த்தோமே ஆனால் நம்மிடத்திலே உள்ள அஜ்ஞானம், நாம் என்னதான் அறிவு பெற்றிருந்தாலும் இறுதியில் இந்த களிமண்ணை போன்றே நாமும் ஒரு நாள் இந்த பூமியோடு பூமியாக, தண்ணீரோடு தண்ணீராக, காற்றோடு காற்றாக இந்த சரீரம் அழிய போகிறது என்கின்ற ஒரு உண்மை தத்துவமும் அதில் உண்டு. இதன் கதையின் மூலம் தெரிந்து கொள்வது, விநாயகர் பெருமானுடைய சூட்சும கதையின் மூலம் தெரிந்து கொள்வது என்பவாயின், என்னதான் நாம் அனைத்து விதமான அஸ்திர சஸ்திரங்களையும் பயன்படுத்துகின்ற சக்தியும் பெற்றிருந்தாலும் ஞானம், அறிவு, பொறுமை, நிதானம் இவைகள் நம்மிடத்தே இல்லை என்றால் நாம் என்னதான் வரங்களை பெற்றிருந்தாலும் சக்தியை பெற்றிருந்தாலும் அது நிர்மூலமாகிவிடும் என்பதுதான் உண்மை. அது கடவுளாகவே இருந்தாலும், கடவுளால் படைக்கப்பட்ட ஜீவனாக இருந்தாலும் இவைகள் நம்மிடத்திலே இல்லையாகின் நிச்சயமாக அது அழிவை தேடித்தரும் என்கின்ற உண்மை. அப்படி குடும்பத்தோடு அமர்ந்து விநாயகர் பெருமானை களிமண்ணால் வைத்து வணங்கும் பொழுது முதலில் நம் சரீரத்திலும் நம் சரீரத்தை சுற்றியும் அந்த இல்லத்தை சுற்றியும் இருக்கின்ற அனைத்து நுண்ணுயிர்கள், உயிருக்கு பங்கம் விளைவிக்கின்ற அந்த கிருமிகள் எல்லாம் அழிய பெறுகின்றன. இரண்டாவதாக, மஞ்சளிலால் நாம் அந்த இல்லத்தை சுத்தம் செய்யும் பொழுது அது கிருமி நாசினியாக செயல்பட்டு மீண்டும் கிருமிகள் அந்த இல்லத்தை அண்டாதவாறு பாதுகாக்கின்றன. மூன்றாவதாக, இதன் மூலம் நாம் என்னதான் வளர்ந்திருந்தாலும் தங்கத்தால் விநாயகனை செய்ய முடியாது, களிமண்ணால் தான் செய்ய முடியும் என்கின்ற உண்மை உணர்த்துவது யாயின், என்றைக்காவது ஒரு நாள் நாம் என்னதான் வாழ்ந்தாலும் இந்த மண்ணோடு மண்ணாகத்தான் இச்சரீரம் அழியப் போகின்றது. வாழ்கின்ற காலத்திலே தர்மத்தினை வழிநடத்தி தர்மத்தின்பால் சிந்தனையை செலுத்தி நல்ல பல காரியங்கள் செய்து இறைவனை சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த தாற்பயத்தை நமக்கு உணர்த்துவதுதான் அந்த களிமண்ணால் செய்யப்படுவது. எல்லாவற்றுக்கும் மேலாக விநாயகர் பெருமான் என்பவர் முழு முதல் கடவுளாக இருக்கின்ற பட்சத்தில், அனைத்து தேவ தேவர்களும் அவருக்கு வரம் அளித்திருக்கின்ற பட்சத்தில், குறிப்பாக சனி பகவானுடைய முழுமையான வரத்தினை பெற்றிருக்கின்ற பட்சத்தில், எந்த கஷ்டமாயினும் அந்த இல்லத்திலே அவனை வைத்து வழிபடும் பொழுது அது கிரகதோஷமாக இருந்தாலும் சரி, சாபங்களாக இருந்தாலும் சரி, பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அகற்றி தருபவன் இந்த விநாயகர் பெருமான் என்பதற்காகத்தான் வினைகளை தீர்ப்பான் விநாயகன் என்கின்ற ஒரு நாமத்தோடு விநாயகர் பெருமான் என்று நாம் வணங்கி போற்றுகின்றோம். அப்படி விநாயகர் பெருமானுக்கு 32 அவதாரங்கள் என்று சொல்லக்கூடிய 32 நாமங்கள் உண்டு. ஒவ்வொரு காரண காரியங்களுக்காக அந்த நாமங்களை நாம் பயன்படுத்துவோம். தொண்டி கணபதி, பால கணபதி, கஜமுக கணபதி, திரியாட்சர கணபதி, ஏகாட்சர கணபதி, இப்படி பல விதமான நாமங்கள் அவர் 32 அவதாரங்கள் என்று சொல்லலாம், அல்லது 32 ரூபங்கள் என்று சொல்லலாம். ஒரு மனிதனுடைய அத்துணை தேவைகளும் இந்த 32 அடங்கிவிடும். அதை உணர்த்துவதற்காகவே அவருக்கு 32 நாமங்களால் பெயர் சூட்டப்பட்டுள்ளன. அப்படி ஒவ்வொரு யுக காலத்திலும் பார்த்தீர்களேயானால் இந்த விநாயகர் பெருமான் வெவ்வேறு நாமங்களால் வணங்கப்பட்டு வருகின்றார். கலியுகத்திலே நாம் கணபதி என்று அவரை வணங்கி போற்றுகின்றோம்.
கலியுக ஆரம்பத்திலே விநாயகர் பெருமானை மட்டும் வணங்குகின்ற ஒரு மாதமாக கூட இருந்தது. அதை கணாதிபத்தியம் என்று சொல்வோம். அவர்கள் விநாயகரை மட்டுமே ஒரு கடவுளாக, முதல் கடவுளாக மட்டுமல்லாது பிரதான தெய்வமாக வணங்கி வந்தார்கள். பிற்காலத்தில் இவைகளெல்லாம் சைவத்தோடும் வைணவத்தோடும் இணைந்து ஒன்றோடு ஒன்று இரண்டர கலந்துவிட்டது. அப்படி விநாயகர் பெருமானுடைய நாமத்தின் சிறப்பினை பற்றியும் விநாயகனுடைய அருள் கடாட்சத்தினை பற்றியும் பல புராணங்களின் மூலமாக நாம் பல உண்மைகளை சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படி இந்த நன்னாளிலே இந்த விநாயகர் பெருமானை வணங்குவது ஏதோ நாம் மோதகத்தை வைத்து கொழுக்கட்டைகளை மட்டும் வைத்து வணங்கிவிட்டு வயிறார உண்ணவிட்டு உறங்கி 3 நாள் கழித்து அந்த விநாயகர் பெருமான் எப்பொழுது நம் வீட்டை விட்டு வழிகடக்குகிறோம் என்று கூட தெரியாமல் ஏதோ நம் தெருவின் பக்கத்தில் வருகின்ற ஒரு வண்டியில் அவரிடத்தில் சிறு சன்மானங்களை கொடுத்து அந்த வண்டியில் அவரை வழி அனுப்பிவிட்டு அப்பாடா அனுப்பிச்சாச்சு விநாயகர் அப்படின்றது தாற்பயம் அல்ல. அது நிச்சயமாக வரத்தினை அளிக்காது. எப்படி ஒரு பக்தி சிரத்தையோடு குதூகலத்தோடு சந்தோஷத்தோடு நாம் விநாயகர் பெருமானை வீட்டிற்கு அழைத்து வந்து அவருக்கு உயிரோட்டத்தினை அளித்து குறைந்தபட்சம் அந்த விநாயகர் பெருமான் 7 நாட்களாவது நம் இல்லத்தில் வசித்திட வேண்டும். இதுதான் உண்மை. பிற்காலத்தில் அது ஒரே நாளாக மாறிவிட்டது, 3 நாட்களாக மாறிவிட்டது. சில பேர் 2 நாட்கள் 5 நாட்கள் என்று அவரவர்களுடைய எண்ணத்துக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொண்டார்கள். உண்மை அதுவல்ல. அந்த 7 நாட்கள் என்பது ஒரு சைக்கிள், ஒரு சுழற்சி. ஒரு திங்கட்கிழமையில் நாம் இந்த விநாயகரை வணங்க முற்பட்டோமேனால் ஒரு சுழற்சி மொத்தம் 7 நாட்கள், ஒரு நிறைவானது என்று அர்த்தம். நீங்கள் பாருங்க, எதை நீங்கள் பார்த்தீர்களானாலும் சப்த ஸ்வரங்கள், சப்த ரிஷிகள், 7 வண்ணங்கள் எல்லாமே 7 7 7 என்று இருக்கும். அதுபோல அந்த விநாயகர் பெருமான் நம் இல்லத்திலே 7 நாட்கள் இருக்கின்ற பட்சத்தில் நம்ம அகத்துக்குள்ளே இருக்கின்ற அத்துணை துர்குணங்களை மட்டும் அகற்றுவது மட்டுமல்லாது நம் இல்லத்திலே இருக்கின்ற அனைத்து விதமான, அதாவது ஏற்கனவே சொன்னதை போல இந்த கிருமிகள் இவைகள் எல்லாவற்றையும் அகற்றி இல்லத்தை தூய்மைப்படுத்தி நம் அகத்தினையும் தூய்மைப்படுத்தி அந்த 7 நாட்களும் அவர் வாசம் செய்கின்ற பொழுது நம்மில் ஒருவராக அந்த குடும்பத்திற்கே அவர்தான் அப்பொழுது தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி பிறகு அவருக்கு நன்றியினை சொல்லி, இந்த ஆண்டு என் குடும்பத்தில் ஏதோ ஒரு குறையும் இல்லாமல் காப்பாற்றி விட்டீர்கள் என்ற நன்றியினை சொல்லி எவ்வாறு நாம் அவரை அழைத்து பூஜிக்கின்றோமோ அதே போல தீபார்த்தனைகளும் பட்சணங்களும் வைத்து அரிசி பொங்கல் செய்து நன்றியினை செலுத்தும் விதத்தில் அவருக்கு தீபார்த்தனைகளை காண்பித்து சிறிதளவு அருக்கம்புல் அவருக்கு அந்த களிமண்ணிலே சமர்ப்பித்து நம் கரங்களால் கொண்டு சென்று நீர்நிலையில் அவரை பத்திரமாக சேர்த்திடல் வேண்டும். இந்த தூக்கி போடுவது இவைகளெல்லாம் தவிர்த்திடல் வேண்டும். என்னுடைய நாம் வசிக்கின்ற நகரத்திலே நீர்நிலைகளே இல்லை, குளங்களில் தண்ணீர் இல்லை, ஏரிகளில் தண்ணீர் இல்லை, ஆற்று படுக்கை இல்லை, கடலும் இல்லை என்றால் ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் இல்லத்திலே இருக்கின்ற ஒரு பாத்திரத்திலே அந்த சிலை உள்ளே போகின்ற அளவிற்கு ஒரு பாத்திரத்தினை வைத்து விநாயகர் பெருமானுடைய பீஜ மந்திரமாக சொல்லக்கூடிய கம் என்று சொல்லக்கூடிய அந்த பீஜத்தோடு கலந்து ஓம் கம் கணபதியே நமக என்ற அந்த நாமத்தினை உச்சரித்து எவ்வாறு நாம் தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்திடுவோமோ அதுபோல ஒரு பாத்திரத்தில் நம் கரங்களால் தண்ணீரை அவர் சிரசின் மீது விடவிட சிறிது சிறிதாக கரைந்து நம் கஷ்டங்களையும் அவர் கரைத்து அவருடனே அழைத்து சென்று நம்மை ஆசீர்வதித்து எல்லா விதமான வளங்களையும் சந்தோஷங்களையும் விக்னங்கள் இல்லாமல், தடைகள் இல்லாமல், நோய் நொடிகள் இல்லாமல் அனைத்து பலன்களும் பெற்றிடும் வகையில் நம்மை ஆசீர்வதித்து செல்வார் என்பதுதான் உண்மை.
நமோ வராகி.